ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். தலைமுறை இடைவெளி -(Generation Gap) பகுதி 5. இதில் மற்ற பகுதிகளின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். இன்ஸ்டா ஐடியும் கொடுத்துள்ளேன். தயவுசெய்து எல்லாரும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. நல்லபடியாக மாலுவை சுரேஷ் வீட்டிற்கு அனுப்பி சீர்சனத்தி என்று நிறைவாக செய்து லக்ஷ்மியும் மோகனும் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். மகேஷ் என் மோட்டார் பைக் சத்தம் கேட்ட அம்மா என்று அழைத்து கொண்டு உள்ளே வந்தான். அம்மா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் 10 நாளைக்கு காசி ஹரித்வார் என்று போய் பார்க்க ஏற்பாடு செய்ய போகிறேன் என்றான். காஃபியை கலந்து கொண்டே வந்த லட்சுமி, டேய் மகேஷ், இப்போதாண்டா மாலு கல்யாண செலவு, கொஞ்சம் கடன் எல்லாம் இருக்கிறதுடா, அதற்குள் எதுக்குடா வீண் செலவு, கொஞ்ச நாள் போகட்டும்டா, பிறகு பார்க்கலாம் என்றாள். இல்லைம்மா, அப்பாவும் ரிட்டையர் ஆகிவிட்டார், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு சேஞ்சுக்கு 10 நாள் போயிட்டு வாங்க, அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு பேக்கேஜ் அம்மா என்று அவர்கள் ட்ரிப் டைம் டேபிளை போட்டு கொடுத்தான். ஒரு வாரம் இருக்கும். இருவருக்கும் குளிருக்காக ஸ்வெட்டர் மற்றும் ரெயின் கோட் என்று பயணத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்க மகேஷ் கூட்டி சென்றான். திரும்பி வரும்பொழுது, அம்மா அப்பா நம்ம ஹோட்டல் சென்று ரொம்ப நாள் ஆச்சுமா என்று ஒரு பெரிய ஹோட்டலுக்கு அவர்களை அழைத்து சென்றான். அங்கே மாலுவும் சுரேஷும் இருந்தார்கள். அவர்களை பார்க்க லட்சுமி ஆச்சரியப்பட்டு போனாள். மகேஷ் தான் ஏற்பாடு செய்திருந்தான். அந்த பாரம்பரிய உணவு புகழ்பெற்ற ஹோட்டல். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தென்னிந்திய பாரம்பரிய உணவை வாங்கி கொடுக்க அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி, சந்தோஷமாக சாப்பிட்டார்கள். எங்களுக்கு வட இந்திய உணவு வாங்கி ஆர்டர் செய்தான். லக்ஷ்மி மாலுவிடம் அவள் வாழ்க்கையை பற்றி கிசுகிசுப்பாக கேட்க முகமெல்லாம் சிவக்க வெட்கப்பட்டு கொண்டே இனிமையாக போகிறது என்றாள். மாப்பிள்ளை நல்ல மாதிரியாதானடி பழகிறாரு என்று கேட்க தலை நிமிராமல், ரொம்ப நல்ல மாதிரிம்மா, அவங்க அப்பா அம்மாவும் என்னை அவங்களோட சொந்த மகளாகவே பார்க்கின்றார்கள்மா என்று திருப்தி அடைந்த லக்ஷ்மி, எப்படி வேலையை ஜாயின் பண்ண போகிற என்று கேட்க, அடுத்த வாரம் திங்கக்கிழமைமா என்றாள். அவரே என்னை கொண்டு விட்டு கூட்டி செல்வதாக கூற மாப்பிள்ளை சுரேஷ் மீது லக்ஷ்மிக்கும் மோகனுக்கும் மதிப்பு கூடியது. மகேஷும் சுரேஷும் பேசிக்கொண்டிருக்க லக்ஷ்மியை பார்த்து சுரேஷ், அத்தை 10 நாள் டூர் போயிட்டு வாங்க, நான் தான் மகேஷிடம் டீட்டெயில்ஸ் கூறினேன். போன வருடம் எங்கள் அப்பா அம்மாவும் போயிட்டு வந்தாங்க. அடுத்த 2 மாதம் கழித்து உங்கள் நால்வருக்கும் சேர்த்து ஒரு ட்ரிப்பு தஞ்சாவூர் பக்கம் போடலாம் என்று இருக்கிறேன் என்றான். அவர்களுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று தன் அம்மாவை விட்டு பேச சொல்வதாகவும் கூறினான். மிக்க மகிழ்ச்சியும் நிறைவும் அடைந்த மோகன் லக்ஷ்மியிடம், உன் நல்ல மனசிற்கு நல்ல மாப்பிள்ளை அமைந்தாரடி என்று கூற, லக்ஷ்மியோ மகேஷிற்கும் இதே மாதிரி ஒரு பெண் பார்க்க யோசனை கூறினாள். அதை பற்றி மகேஷிடம் பேச அவனோ, நீங்கள் முதல்ல ஊருக்கெல்லாம் போயிட்டு வாங்கம்மா, பிறகு பேசலாம் என்றான். இவர் பயணம் அழகாக முடிந்து எல்லோருக்கும் ஏதோ சிறிய பரிசு, கோவில் தாயத்தை என்று வாங்கினார்கள். இப்படியாக 3-4 மாதங்கள் ஓட மகேஷும் தனக்கு வேலைக்கு போகும் பெண்தான் வேண்டும் என்றும், வங்கி அல்லது அரசாங்க வேலையை LIC என்று இருக்கும் பெண்ணை பார்க்க திட்டவட்டமாக கூறினான். அம்மா, அதற்கு முன் எனக்கு இன்னொன்று யோசனை இருக்குது, நீங்கள் 2 பேரும் கேட்க வேண்டும். இவன் என்னடா புதிதாக என்ன யோசனை சொல்ல போகிறான் என்று அவர்கள் இருவரும் புருவத்தை உயர்த்தி இவனையே வியப்பாக பார்த்தார்கள். அப்பா, எனக்கு பேங்க் லோன் கிடைக்கும், நாம் இந்த வீட்டை ஃப்ளாட்டாக கட்டினா நமக்கு 2 வீடு கிடைக்கும், உங்கள் விருப்பம் என்னம்மா என்று ஒரு வாரம் யோசித்து கூற சொன்னான். ஒரு ஃப்ளாட் மாலுவிற்கும் ஒரு ஃப்ளாட் நமக்கும் கட்டிக்கொள்ளலாம். எனக்கும் லோன் போட்டால் ஒரு சம்பளம் கடனுக்கும் என் மனைவியின் சம்பளம் குடும்ப செலவு மருந்து சேமிப்பு என்றும், அப்பாவின் பென்ஷன் உங்கள் இருவர் சேமிப்பும் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் என்று கூறினார். அப்பா மோகனோ, it's a good ஐடியாடா, ஆனால் மாலுவை இப்போதே இங்கே வந்து இருக்க சொல்ல முடியாது, மாப்பிள்ளையும் பேசி பார்க்கலாம், அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம். இவர்களை காசிக்கு அனுப்பி வைத்த பிறகு தன் நண்பன் சிவில் இன்ஜினியர் சிவராமனிடம் இதை பற்றி யோசனை கேட்டிருந்தான். சுரேஷின் விருப்பத்தையும் கேட்டிருந்தான். சுரேஷும் தன் வீட்டில் கலந்து பேசி வருவதாக கூறினான். சிவராமன் மகேஷிடம் பின்பக்கம் தனக்கு விற்று விட்டால் தான் முன்பக்கம் 2 படுக்கை அறை கொண்ட வீடு கட்டித் தருவதாக கூறினான். மகேஷ் அவரிடம், எங்களுக்கு 3 பெட்ரூம் உள்ள ஃப்ளாட்டு தான் வேணும், அதுக்கு நாங்கள் பாக்கி பணத்தை நாங்கள் லோன் போட்டு தருகிறோம் என்று கூற, சுரேஷும் அதையே தான் சொன்னான். எங்களுக்கும் மாடியில் வீடு கட்டித்தரந்தா 3 படுக்கை அறை கொண்ட வீடு வேணும், இப்போதைக்கு நாங்கள் வந்து லோன் போட்டு பேலன்ஸ் பணத்தை கொடுத்துட்றோம், ஒரு பாதி ஃபங்க்ஷன் ஹால் மாதிரி கட்டி மீதி பாதிக்கு டெரஸ் கட்டி கொள்ளலாம் என்று பிளான் போட்டார்கள். இந்த விஷயம் அத்தைகளுக்கு பரவ தர்முவோ உடல் முடியாமல் போக தனக்கு ஏதாவது பங்கு இருக்கின்றதா என்று பாலாவை தூண்டிவிட்டாள். அப்பொழுது மகேஷ் தைரியமாக, உங்கள் எல்லோருக்கும் எப்பொழுதோ என் அப்பா அவரால் முடிந்த பங்கு கொடுத்து விட்டாகிவிட்டது. நானும் மாலுவும் லோன் போட்டு தான் இந்த வீடை கட்டப்போகிறோம். இதற்கு நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்றார் திட்டவட்டமாக. மோகன் இதில் வாயை திறக்காமல் இருக்க ஒரு வாரமாக பாலா சண்டை போட்டுக்கொண்டே இருந்தார். பிறகு எல்லோரிடம் பேசி சமாதானமாக தலா 25 ரூபாய் கொடுக்கப் போவதாக மோகன் கூறினான். மாலாவும் காந்தியும் தங்களுக்கு ஒரு பைசா கூட வேண்டாம் என்று கூற தர்முவுக்கும் பாலாவிற்கும் தலா 25,000 ரூபாய் செக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு வருடம் வீடு கட்டும் பணியில் இருக்க இவர்கள் தங்குவதற்காக அதே தெருவில் ஒரு வாடகை வீடை ஏற்பாடு செய்யப்பட்டது. அதையும் பில்டர் சிவராமனை பார்த்து கொண்டார். அப்பொழுதுதான் பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டு என்று ஆரம்பித்த காலம். மகேஷிற்கும் மாலுவிற்கும் பெரியதாக சகல வசதிகளுடன் வீடு கட்டப்பட்டது. இதன் பகுதி 6ஐ விரைவில் காண்போம். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.